இந்த உலகத்தில் எல்லாவற்றையும் ரசிக்க வேண்டும் என்று விரும்புகிறவன் நான். மனம் ரசனைக்கு ஆளான பிறகு எதையும் சாதிப்பதற்கான எளிய வலிமை நமக்கு கிடைக்கும். மர்வின் கூட பேசுற போது ஒரு பாட்டு சொன்னாங்கல்ல, காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே 10-15 தென்னை மரங்கள் வேண்டும், ஒரு கட்டில் வேணும், பக்கத்தில் ஒரு பத்தினி பெண் வேணும், கத்தும் குயில் ஓசை எந்தன் காதில் விழ வேண்டும். நாங்க குயில் என்னங்க செய்யும்? காகம் கரையும், குயில் கூவும். பாரதி தப்பா எழுதுவானா? குயில் கூவ வேண்டும்னு சொல்ல வேண்டுவேன், குயில் கத்தும்னா. ஏன் தெரியுமா? பக்கத்துல பத்தினி பெண் பேசிக் கொண்டிருக்கிற போது இது இடையில இடையில கூவுறது அவனுக்கு கத்துற மாதிரி தெரியுது. இதுதான் என் பார்வை. ஒன்றிலிருந்து அவரவர் கண்ணோட்டத்தில் அதை ரசிக்கலாம்ன்றது தான் சொல்ல வந்தேன். நிறைய உதாரணங்கள் எல்லாம் எடுத்து சொன்னாங்க. இப்ப ஏற்கனவே கொஞ்சம் நீங்க மனசுல கனத்து இருக்கிறீங்க, என்னடா நம்ம எதை எதோ நினைச்சு வந்தோமே, என்னென்னமோ நம்ம இன்னும் எதையோ சாதிக்க வேண்டி இருக்கிறதே அப்படின்ற மாதிரி இருக்கிற நேரத்துல ஒரு எங்க கிராமத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நெல் அளந்து போடுவாங்க கோணியில. சாக்கு பையில போடும்போது 60 படி போட்டு முடிச்சிட்டாங்கன்னா இன்னும் 4 படி போட வேண்டியிருக்கு பாக்கி. இந்த ரெண்டு பக்கம் என்ன பண்ணுவான், அந்த மூட்டையை அப்படி குலுக்குவாங்க. குலுக்குனா மேல் 4 படி போடலாம். இன்னும் பல கருத்துக்களை உள்வாங்குவதற்காகத்தான் நான் இடையிலே வந்து உங்க முன்னாடி நான் நிற்கிறேன். உங்க மனசை கொஞ்சம் தயார் பண்ணணும். ஏன்னா இப்ப கொஞ்சம் இறுக்கமா இருக்கிறோம். எப்பயுமே என்னுடைய வகுப்பறையில இறுக்கமா இருந்ததே கிடையாது பசங்க. அதனால்தான் ஒரு நாள் லீவு போட்டா கூட மறுநாள் வந்து சுத்திக்குவான். ஏன் சார் லீவு போட்டீங்க, ஏன் சார் லீவ் பண்ணா அவன் தான் பர்மிஷன் கொடுக்குற மாதிரி என்ன கேட்பான். பெரிய ப்ராப்ளம் ஆகி போச்சு சார் என்ன ஒருத்தன். என்னடா என்ன மேத்ஸ் டீச்சர் உங்க பீரியட்ல வந்துட்டாங்கன்னா. ஏன்னா பிள்ளைகள் வந்து ஒரே அதுலேருந்து நான் ஒரு லெசன் எடுத்துக்கிட்டேன் தெரியுமா உங்களுக்கு? என்ன லெசன் தெரியுமா? என்ன நீதி தெரியுமா? எப்பொழுது நாம் இல்லை என்று நம்மை சுற்றி உள்ளவர்கள் நினைக்கிறார்களோ அப்பொழுது நாம் ஜெயித்து கொண்டு விட்டோம் என்று அர்த்தம். அவனை இப்படி கேட்கிறேன், என்ன சார் ஒரு வாரம் லீவுன்னாங்க அதுக்குள்ள வந்துட்டீங்க? அங்க நாம் போகவே வேணாம். எந்த இடத்தில் நாம் இல்லையோ அவர் இல்லையே என்று சுற்றி இருப்பவர்கள் யோசிக்கிற போது அந்த இடத்துல நாம் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்திருக்கிறோம். உண்மை.